கரெக்டா இருக்கான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. அஞ்சுகம் பெற்றெடுத்த வஞ்சகமே, திருக்குவளை பேரை கெடுத்த தில்லுமுல்லு தலைவரே, திருட்டு ரயில் ஏறி வந்த உருட்டு கலைஞரே, குறுக்கு வழியில் பதவி பெற்ற திருட்டு முதல்வரே, விஞ்ஞான ஊழலில் கில்லி நீங்கள் ஒருவரே, கச்சதீவை தாரை வார்த்தவரே, காவேரி நதி அடமானம் வைத்தவரே, கட்சிய களவாடி குடும்பத்திடம் ஒப்படைத்த கருப்பு கண்ணாடியே, அத்தனை திருடர்களுக்கும் நீதான் முன்னோடியே, இணைவி இருக்க மனைவி இருக்க இணைவியை இணைத்துக் கொண்டவரே, சிபிஐ ரெய்டு விட்டதும் காங்கிரஸ் அணைத்துக் கொண்டவரே, ஆமை போல் அதிக நாள் வாழ்ந்த கருணாநிதியே கட்டுமரமே, எங்க அம்மாவை கண்டதும் வரும் ஜுவரமே, கடைசி தேர்தல் நடிகரே, கலெக்ஷன் தலைவரே, மஞ்சள் துண்டு போட்டவரே, மக்கள் பணம் சுருட்டினவரே, ஆள தெரியாதவரின் தந்தையே, பால்டாயில் பாயின் தாத்தாவே, போதும் போதும் நீங்கள் பீச்சிலே படுத்து ஓய்வெடுங்கள், உங்கள் மகன் ஸ்டாலின் பேச்சிலேயே திமுகவை கெடுத்து ஓய்வெடுப்பார். தரித்திரம் பிடித்த திமுகவின் நரித்தனம் மிகுந்த கருணாநிதியின் சரித்திரம் இதுவே. கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கா? யார்கிட்ட வந்து இவங்கெல்லாம் பேசுறாங்க, இதெல்லாம் பார்த்து தாங்குறாங்க பாருங்க உடன்பிறப்புகள். அவங்கள சொல்லணும்.